ஏய் ஜிவா, எங்கே போக ரெடியாக இருக்கிய?
ஏன் ஏன் வீட்டுக்கு வீட்டுக்கு சும்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆ, என்னத்துக்கு எங்கே போக ரெடியாக இருக்கிய?
இப்போ நான் இப்ப வந்து எங்க நோவுது?
நீ வரண்டா, நான் மட்டும் போயிட்டு வரலாம். நீ நீ கடைக்கு போ.
கடைக்கு அஞ்சு மணி ஆகும்ப போகலாம். எப்பளும் கடை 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 கடைக்கு மட்டுமா போகணும், வேற ஒன்றும் நான் பார்க்க போதோ.
லைவ் போடண்டாமா?
அஞ்சு மணிக்கு தானே நான் சொன்னேன். மணி எத்தனை மணி? நாலரை அரை மணிக்கூர் இருக்குல்ல.
இருக்குன்னு.
ஆனால் ஃபோனே வந்தாச்சு. ஆ கரெக்டாக ஃபோனே வந்தாச்சு. சரி சொல்லுங்க. ஆ ஆ நான் பிள்ளைகளை ஒருக்குங்க வரேன். ஆ சரி. பத்தியலா நாலரை மணிக்கு கரெக்டாக ஃபோனே வந்தாச்சு. ஆ
டேய், நீ கடைக்கு வரண்டா. சரி, நீ நீ அங்கே வரண்டா, கடைக்கு போ.
அதை ஏன்னு கேட்டேன்.
நீ வரண்டான்னு சொல்லியாச்சுல, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அதான் ஏன்னு நான் வந்து இங்கே நோவுதுன்னு ஒரு மணிக்கூர் நான் ஆகாது.
நீ வந்த ஒரு மணிக்கு ஆகும் ஆகும்
அஞ்சு மணி நான் கரெக்டாக வரலாம். ஆ
ஆகும் நான் சொல்லி
கரெக்டாக நான் அஞ்சு மணி வரலாம். என்ன பிள்ளை ஒருங்கி தான் நிற்குது.
நீ வரண்டான்னு
வாணி ஒரு இடத்துக்கு என்ன கூட்டு போக மாட்டேன். ஏன் உனக்கு எப்பளும் கடை வீடியோ லைவ்ல ஏறு அங்கே ஏறு, நான் அங்கோட்டு இங்கோட்டு போறேன்னு கூட விட மாட்டேன். உனக்கு என்ன பிரச்சனை இப்போ என்ன பார்க்கும்போ? நீ மட்டும் உள்ள இடம் எல்லாம் போய் கிடந்து கறங்குதியா? நான் மட்டும் ஒரு இடம் போப்பாது. போங்க.
நீ நீ வரண்டா, நான் போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியாச்சுல.
நான் வந்து இப்ப என்ன பிரச்சனைன்னு அத நான் வந்து என்ன பிரச்சனைன்னு அதான் பிள்ளை நான் வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டேன் உனக்கு.
நீ வரண்டான் வேண்டான்னு நான் சொல்லியில்ல. நேரம் ஆகும்னு நான் சொல்லியேன்.
நேரம் ஆகாதுன்னு இன்னும் நேரம் ஆச்சுதான், அது ஒண்ணு தெரியாதோ?
நீ வந்து அங்கே
நேரம் இன்னும் நேரம் ஆச்சுதான்.
நீ வரண்டான்னு நான் சொல்லியேன்.
நான் வாரேன்னு ப்ளீஸ்.
நீ வர நான் ஒன்றை கொண்டு கடையில் ஒன்று சரியா?
ஆஹா வேண்டாம் ஆ ஆ
ஆ, ஒன்றை கொண்டு கடையில் ஓடி. ஆ ம் ஒன்றை கொண்டு கடையில் ஒன்று ஓடி. நீ கடையில் இருந்தீங்க, நான் நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ
சரியா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ஆ
நான் வாரேன், நான் வாரேன்னு, நான் வாரேன், நான் வாரேன்னு.
சரியா? வேண்டான்னு வேண்டான்னு சென்னா கேட்கணும். சரியா?
சென்னையில போனா நீ கேட்கணும். இது சென்னை இல்ல, இது மார்த்தாண்டம். சென்னையில போனாதான் சென்னையே கேட்கும். இது மார்த்தாண்டத்துல இருந்தா சென்னையை கேட்கணும்னு சொன்னா அது எங்க விட்டு கேட்கும்? அறிவு அறிவுல முத்துனா இப்படிதான் இருக்கும். அது தெரியுமா உனக்கு? விட்டு வழிய விடு.
உன்னை என்ன சொன்னேன்?
ஆ இப்படியே நேரம் வேஸ்டா வந்திருக்கு. அது தெரியுமா உனக்கு?
செல்லு கேளு, நீ வரண்டான் வேண்டான்னு
நானும் வாரேன் வாரேன் வாரேன், நானும் வருவேன். ஒரு இடம் என்ன மட்டும் கொண்டு போக மாட்டேன். நானும் வரேன்.
தெரிஞ்ச கொண்டா. நான் நான் எல்லாம் கொண்டு போகிறேன், நான் கொண்டு போகிறேன், நீ வரண்டான்னு.
நானும் வருவேன், நானும் வருவேன். என்ன மட்டும் ஒரு இடம் கொண்டு போக மாட்டேன். நானும் வருவேன். நானும்
நீ வரண்டான்னு போ, அங்கே வீட்டில் போ, போ அங்கே போயிரு, போ
நேரம் ஆகுது, அது நேரம் ஆகுதுன்னு
அங்கே போய் இருன்னு, அங்கே போய் இருப்போ,
ஒரு ஒரு வெளியே போக்க எனக்கு ஒரு சுதந்திரம் இல்லைனா நீ எல்லாம் யாரு சொல்லுவாப்ப? நீ நினைச்ச உடனே யாரு முழிச்ச உடனே படப்பட ஓடுது, அதே போலதான் நானா. எனக்கு தோணுது நான் போறேன். ஓ ஆ ஆளா இல்லை
அங்கே போய் இருடி, போடி.
போவோம், கூட்டு போங்க.
கடையில் போய் லைவ் போடு போ.
தேவையில்ல எப்பல லைவ் வீடியோ ஷார்ட்ஸ் இதை விட்டு உனக்கு வேற ஒன்றும் தெரியாது. நேரம் விடுந்த நேரத்துல இந்த இது மட்டும்தான் உனக்கு பொழப்பு. எப்ப பார்த்தால வீடியோ வீடியோ லைவ்.
சரியா? நீ நின்று நான் போகிறேன். சாய் வேண்டாம்,
சாவி அங்க அங்க தூக்கி இருந்து போ.
சாய் வேண்டாம், வேண்டாம்.
நான் வருவேன், நான் வருவேன்,
சரி வரேன்டா வீட்டில் நீ
வருவேன்,
வரேன்டா.
வருவேன்.
பாப்பேன் எப்படி வரேன் பாப்பேன். சென்னா கேட்கணும்,
சென்னையில போய் கேளு. இஞ்சி என்னட்ட வந்து சென்னையை கேளு, சென்னையை கேளுன்னு சொன்ன நான் எங்கிட்டு கேட்பேன்? வழியை விடு.
வந்து பாரு. புடிங்க நீ வரேன்டா போனு
உங்களுக்கு ஏன் உங்களுக்கு உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? அஞ்சு மணிக்கு தானே லைவ் சொல்லி இருந்து அஞ்சு மணிக்கு இன்னும் கிடக்கு நேரம். இப்பளே வா வா வா. நான் வாரேன், நான் வாரேன்னு வாரேன்னு வாரேன்.
விடுறி, நீ வரேன்டா நான் சொல்லி வரேன்டா விடு.
காவல போறேன்.
ஆ போ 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 போ. அதை கொண்டு போனா கொண்டா, நான் கொண்டா கொண்டா. இது நேரத்தை திருப்பி இவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆயிருக்குமா?
நீ நினைச்சது மட்டும் இல்லை நடக்கும். என்ன போ.
ம் கொண்டா. ஆ அது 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 வேண்டாமா?
அது அது என்ன கடைக்கு
அது பாட்டில் பாட்டில் எங்கே கிட்டதா?
நீ போயிட்டு பாவல அங்க பாட்டில் இல்லாத கிடக்கு. அங்க பாட்டில்.
சரி நான் போட்டா பின்ன?
ஆ போ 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 போ.
ஆ போட்டா? நான் போட்டா?
ஆ நானும் வரேன் நானும் வரேன்
நான் போட்டா? ஆ நீ இருந்தீங்க, நான் போகிறேன்.
நானும் வரேன்
சரி நான் போகிறேன், பாய்.
நானும் வரேன்
நான் போகிறேன்னு நீ இருந்தீங்க
நானும் வரேன்
சரியா?
நானும் வரேன்.
அதில் இருக்கு தெரிஞ்சில்ல,
உன்னை எத்தனை செல்ல கொரிக்க செல்ல உனக்கு மனசிலாவாதா? உனக்கு ஒருக்க செல்ல மண்டையில் யாருமா களிமண்ணா இருக்கு மண்டையில.
அந்த கம்பு அந்த இது தூணு விழுந்துடும். தூணில் போயிருக்க. ஆ
ஆமா, நான் எழும்புனா தூணு உள்ள
அதனால் அதனால் பெயின் அப்படி மண்டையில் மேலே படும்.
படாது. அப்படிங்க வெள்ள ஆகட்டு.
சரி நான் போகிறேன், நான் போகிறேன், பாய்.
ஆறேன், நீ போற இடத்துக்கு ஆறேன்.
எங்கே போகிற? நான் போகிற இடத்துக்கா?
ம் பயிரும மாட.
நான் பீம் எடுக்குது கக்கூசு போகிறேன். சரி இருந்தீங்க, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லுடி.
இப்போ என்ன பிரச்சனை? போ வரணுமா வரண்டாமா?
வே வரண்டாம். சரி பாய் சொல்லு, நான் போகிறேன், பாய் சொல்லு.
அப்போ ஆ பாய் போ.
அந்த கைச்சு பாய் சொல்லணும்.
அண்ணா போ. ஆ
சரி சரி பாய் சொல்லு.
போ வேண்டா போ.
இது சும்மா அறியான தானே. சிரி சிரி பாய்ன்னு சொல்லு.
ஆ
ஆ இப்படி நான் நல்லா சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு பாய் சொல்லு. சிரிச்சிட்டு பாய் சொல்லுடி, சிரிச்சிட்டு பாய் சொல்லு, சிரிச்சிட்டு சொல்லு பாய்.
ஆ போ.
சரி சரி ஆ சரி பாய் சொல்லு, பாய்.
ஆ பாய். ஆ போ. ஆ பாய். ஆ பாய். ஆ உனக்கு அடக்கம் இல்லை, அதையும் எடுக்கணும்.
லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் சொல்லு.
அடக்கிது எனக்கு
லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண.
ஒன்றும் பண்ணண்டாண்டே. லைக் பண்ணண்டாம், தயவு செய்து ஷேர் பண்ணவும், தயவு செய்து சப்ஸ்கிரைபர்.
பெருச்சாடி.
ஏதோ சவுண்டு கேட்டு சருவு சவுண்டு, அதான் போய் பார்த்தேன். அங்கே ஒன்றும் இல்லை.
சரி நான் போறேன், நீ இருந்தீங்கன்னா திரும்ப முதலண்டா.
வாரேன். வாரேன்.
கேட்கல, சத்தமா.
நானும் வாரேன்.
சத்தமா.
நானும் வாரேன்.
சத்தமா.
எரும மாட்டுக்கு பிறந்தவன நானும் வரேன்னு சொன்னேன்.
சத்தமா. சத்தமா.
நானும் வாரேன்.
இன்னும் சத்தமா.
நானும் வாரேன்.
சரி, நீ இருந்துக்க, நான் போறேன், பாய். போட்டா.
வாரேன். வாரேன். ஆ?
நான் போறேன், பாய். எங்க போற? ஆ, எங்க போறேன்னு? எங்க போறேன்னு?
வீட்டுக்கு
அங்க போயிடு, போடி.
வீட்டுக்கு போறேன்.
அங்க போயிரு.
நீங்க தானே விളിச்சி நான் வந்தேன்.
அங்க போயிருடி.
போ வாரேன்.
வேண்டாம், நீ வரணும், போ.
போ போ போவேன்.
அங்க போயிரு, போ.
இருமே.
சரி, லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு.
டே, நான் போகிறேன். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, tata, take care, bye. நாளைக்கு இதே போல் என்னத்தை எப்போ எடுக்குன்னு எனக்கு தெரியல. அதனால் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.